வணக்கம் நண்பர்களே, இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு நம்ம ஜிவி tour பிளானர்ஸ் இணைந்து வழங்கும் ஜூலை மாதத்தில் நடைபெறக்கூடிய இரண்டு சுற்றுலா, ஒன்று இல்ல ரெண்டு சுற்றுலா, அதுவும் வழக்கம் போல உள்ள ஏவி சுற்றுலா. ஏவின்னு சொன்னா எல்லாம் ஆல் கவர் பண்ணக்கூடிய ஆக்ரா, மதுரா, டெல்லி, allagabad, அயோத்தி, காசி, gaya, புத்தகயா இவ்வளவு கவர் பண்ணக்கூடிய ஏவி சுற்றுலாவும், அதே போல இதுநாள் வரை ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஹோலி அமர்நாத் யாத்திரை, இந்த இரண்டு சுற்றுலா பற்றிய அறிவிப்பும் இந்த ஒரே நிகழ்ச்சியில. சோ இந்த இரண்டு சுற்றுலாவுக்கும் நீங்க தொடர்பு கொள்ளக்கூடிய நம்பர் இங்கே கொடுத்திருக்கிறேன். நிகழ்ச்சியை கடைசி வரைக்கும் பார்த்து உங்களுக்கு எந்த சுற்றுலா பிடிச்சிருக்கிறோ அதுல உடனடியாக புக் செய்யுங்க. உங்களின் பார்வையில் இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டி. ரெண்டு சுற்றுலாவுமே ஜூலை மாதம் தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை மாதம் நடக்கக்கூடிய ஆக்ரா varanashi சுற்றுலா, அதாவது அனைத்து இடங்களையும் ஒரே இதுல கவர் பண்ணக்கூடிய ஒரு அருமையான சுற்றுலா. இந்த சுற்றுலா தொடங்கும் நாள் இருபத்தி ஏழு ஏழு இருபத்தி நான்கு, நிறைவடையும் நாள் ஏழு எட்டு இருபத்தி நான்கு. ஜூலை மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொடங்கி ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி முடிவடையுது. சென்னை சென்ட்ரல்ல தொடங்கி சென்னை பெரம்பூர்ல நிறைவடையும். இந்த சுற்றுலால கவர் பண்ணக்கூடிய இடங்கள் பாத்தீங்கன்னாக்கா ஆக்ரா, மதுரா, டெல்லி, அதாங்க பிரயாக்ராஜ், அப்புறம் நேரா அயோத்தி ராமர் கோவில், காசி, gaya, புத்த gaya. நிச்சயமாக இந்த அனைத்து இடங்களையும் பார்க்கக்கூடிய எல்லா முக்கிய இடங்களையும் நம்ம பார்த்து முடிச்சிருவோம். போகக்கூடிய ரூட் இதே தான். திருப்பி வரும்போது காசியிலிருந்து சென்னை ட்ரெயின்ல திரும்பி வந்துடும். இதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னாக்க மூன்று பேர்கள் தங்கக்கூடிய அறையை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது நபர் ஒருவருக்கு இருபத்தி ஒன்பதாயிரம். இதுவே இரண்டு இரண்டு பேர்களாக தங்கக்கூடிய அறையை நீங்க தேர்ந்தெடுக்கும் போது முப்பதாயிரத்தி முன்னூறு. இந்த கட்டணத்துல என்னென்ன அடங்கும் அப்படின்னு பண்ணி பாத்தீங்கன்னாக்கா இரண்டு ட்ரெயின்ல வந்து ஸ்லீப்பர் கிளாஸ் கட்டணம், ஒரு ட்ரெயின்ல தேர்ட் ஏசி கட்டணம், தங்குமிடங்கள் அனைத்துமே வந்து ஏசி அறைகள், சுற்றி பார்க்க பயன்படுத்தணும் பேருந்து, வேன் எல்லாமே சொகுசு ஏசி வசதி செய்யப்பட்டவை. மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவு ஆக்ராவில் இருந்து காசி வரை மட்டும் வழங்கப்படும். போகும்போது வரும்போது ட்ரெயின்ல மட்டும் உணவு வழங்க இயலாது. மூன்று ட்ரெயின்லயும் ஏசி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து கூடுதலாக ரெண்டாயிரத்தி அறுநூறு ரூபாய் கட்ட வேண்டியிருக்கும். ஸோ இதற்கான முன்பணம் ஏழாயிரம் அல்லது பத்தாயிரம். புக் செய்ய விரும்புபவர்கள் உடனடியாக கீழ்கான நம்பரை தொடர்பு கொண்டு புக் செய்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். அடுத்து Tour நம்பர் இரண்டு, ஹோலி அமர்நாத் யாத்திரை, அதுவும் ஜூலை மாதம். ஆமாம் நண்பர்களே, ரொம்ப நாளா நிறைய பேர்கள் எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. சார் நான் எப்படியாவது அமர்நாத் யாத்திரை போகணும், எப்படி போறது, ட்ரிப்பு போட்டா சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தீங்க. ஸோ அவர்களுக்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு இந்த ஹோலி அமர்நாத் யாத்திரை, அதுவும் ஜூலை மாதம் தான்.
இந்த ஹோலி அமர்நாத் யாத்திரை தொடங்கும் நாள் பாத்தீங்கன்னாக்க பதினஞ்சு ஏழு இருபத்தி நான்கு, அதாவது ஜூலை மாதம் பதினஞ்சாம் தேதி தொடங்குது. நிறைவடையும் நாள் பாத்தீங்கன்னாக்கா இருபத்தி ஆறு ஏழு இருபத்தி நான்கு. சென்னையில தொடங்கி சென்னையில் நிறைவடையும். இந்த டூர்ல நாம முக்கியமா பார்க்க போறது வந்து இந்த ஹோலி அமர்நாத் யாத்திரைக்கு தான் போக போறோம். ஆனாலும் போற வழியில பாத்தீங்கன்னாக்க டெல்லியில இறங்கி சில ஷாப்பிங் வேலைகள்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ஜம்முல இறங்கி அங்க சில வேலைகளை பார்த்துட்டு அங்கிருந்து ஸ்ரீநகர், ஸ்ரீநகர்ல முக்கியமான நோக்கம் ஸ்ரீநகர் இல்ல, இருந்தாலும் அங்க நேரம் கிடைக்கும் போது அங்க சுற்றி பார்க்க வேண்டிய இடங்களை ஜம்மு காஷ்மீர் தலைநகரான ஸ்ரீநகர்ல சுத்தி பார்த்துட்டு அங்கே இருந்து பால்தால் வழியாக நேரா எங்க போய் போறோம், இந்த அமர்நாத் பனிலிங்கத்தை தரிசனம் செய்துவிட்டு திரும்பி வரப்போகிறோம். திரும்பி வரும்போது இந்த கட்ராவில் உள்ள மா வைஷ்ணோ தேவியையும் தரிசனம் செய்துவிட்டு வரப்போகிறோம். டெல்லியிலிருந்து அந்த பால்டால் வரைக்கும் போகக்கூடிய அந்த ரூட்ல ஏசி சொகுசு பேருந்து வசதி செய்து தரப்படும். மூன்று வேளை தென்னிந்திய சைவ உணவு டெல்லியில இறங்குனதுல இருந்து தான். இந்த சுற்றுலாவுக்கான கட்டணம் பாத்தீங்கன்னாக்க முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு, முப்பத்தி நான்காயிரத்தி நானூறு. இது வேற ஒண்ணும் இல்ல, இரண்டு பேர்களாக தங்கக்கூடிய அறைகளை தேர்ந்தெடுத்தீங்கன்னா முப்பத்தி நாலாயிரத்தி நானூறு, மூன்று பேராக தங்கக்கூடிய அறைகளை தேர்ந்தெடுக்கும் போது முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூறு. அது நீங்க வரும் நபர்களுடைய எண்ணிக்கையை பொறுத்து மாறுபடும். இதுல வந்து நீங்க கற்றால போகக்கூடிய அந்த குதிரை அந்த குதிரை வசதிக்கான கட்டணம் அது அவரவர் தனி பொறுப்பு. அதே போல இந்த பால்தால இருந்து ஹோலி அமர்நாத் யாத்திரைக்கு செல்லும் போது, அந்த பன்னிலிங்க யாத்திரைக்கு செல்லும் போது அங்கே நீங்க பயன்படுத்திய குதிரை செலவு அவரவர் தனி பொறுப்பு. உங்களுக்கு கூடவே சுட்டி காட்டுவதற்கு டூர் மேனேஜர் கூடவே வருவார்.
ஜிவி டூர் பிளானர்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிற இந்த ஆக்ரா varanashi டூரில் வந்து ரெண்டு டீமாக வந்து பிரிச்சிருந்தாங்க. மொத்தம் வந்து நூற்றி ஒம்பது பேர் வந்தோம். இந்த நூற்றி ஒம்பது பேரில் பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் ரெண்டு டீமாக வந்து பிரிச்சிருந்தாங்க அவங்க. அதாவது ரெட் டீம் அல்ல க்ரீன் டீம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு டீமாக பிரிச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கு வந்து என்னைய வந்து ரெட் டீமுக்கு வந்து லீடராக வந்து போட்டு கவனிக்கிறதுக்காக அனுப்பிச்சிருந்தாங்க. நாங்கள் இப்போது தா ஆக்ராவில் வந்து தாஜ்மஹால், ஆக்ரா கோட்டை ப்ளஸ் பிரேம் மந்திர் அப்படின்னு சொல்லிட்டு விருந்தாவன்கிற இடத்துல பார்த்தோம். அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மதுரா கோயில் பார்த்தோம். எக்ஸ்ட்ராவே ஒரு இடம் காமிக்க முடிஞ்சது, டைம் இருந்தது, அதனால் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு இடம் வந்து காமிச்சோம். அதாவது மாதா வைஷ்ணவ தேவி கோயில் அப்படின்னு சொல்லிட்டு மதுராலே இருக்குது, அதை காமிச்சோம். அதுக்கப்புறமா முடிச்சுட்டு டெல்லியெல்லாம் வந்து சுற்றி பார்த்துட்டு வெற்றிகரமாக வந்து காசிக்கு வந்து இறங்கியிருக்கோம். காசிக்கு வந்து இறங்கி இன்றைக்கி காலையில் ஆடி அமாவாசை அப்படிங்கிறதுனால எல்லாரும் வந்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டியவங்க கொடுத்துட்டு சிவாலா காட்டில் வந்து நல்லா குளிக்கிறதுக்காக நல்ல ஒரு இடம் சிவாலா காட் அப்படிங்கிறது. ஸோ அந்த இடத்துல எல்லாருமே வந்து இப்போ குளிச்சுட்டு அடுத்த ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்து தயாராகிட்ருக்கோம்.
இந்த சுற்றுலால கலந்து கொள்ள வருபவர்கள் கீழ்காணும் நம்பரை தொடர்பு கொண்டு உங்களுக்கு தேவையான இருக்கைகளை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். ஏன்னா நம்ம போகக்கூடிய முதல் இந்த ஹோலி அமர்நாத் யாத்திரை சுற்றுலா இது நிச்சயமாக நமது பழைய நண்பர்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும். உடனடியாக புக் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற சுற்றுலா தகவல் மட்டுமல்லாது ரயில் சார்ந்த அனைத்து தகவல்களுக்கும் நமது இன்று ஒரு தகவல் த்ரீ சிக்ஸ்டியோடு எப்பொழுதும் இணைந்திருங்கள். இதுவரைக்கும் நம்ம நிகழ்ச்சிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.